மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, இல்லாட்டி சின்ன த சின்ன தக்காளின்னு சொன்னால் ரெண்டு தக்காளி எடுக்கணும். பத்து உள்ளி, ஒரு கரண்டி சின்ன சீரகம், அதோட ஒரு கரண்டி மிளகு, இவ்வளோத்தையும் போட்டு நாங்கள் கிரைண்டரில் அடிக்க போகிறோம். இது எல்லாத்தையும் போட்டு கிரைண்டரில் சுற்ற போகிறோம். ஒரு சுற்று கிரைண்டரில் ஆக பசையாக அடிக்கக்கூடாது, அருவல் நொறுவல் பதத்துக்கு அடிக்கணும். இப்போ நாங்கள் இந்த பதத்துக்கு கிரைண்டரில் இந்த நாலு பொருளையும் அடிச்சிட்டோம். இனி நாங்கள் மீன் குழம்பு வைக்கோம். இதுக்குள்ளே இன்னும் சின்ன வெங்காயம் இருந்தால், என்கிட்ட இல்லை, இருந்தால் வாசமாக இருக்கும் இந்த இந்த கறிக்கு. நான் வெங்காயம் அதுக்குள்ள கிரைண்டரில் போட்டு அடிக்க மட்டும்தான் போட்டேன் நான். அடுத்தது பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இந்த மூன்றும் போட்டு தாளிச்சிட்டு இப்படி கடுகு வடித்து கொஞ்சம் தாளிச்ச மாதிரி பார்த்துட்டு வந்தோடனே நாங்கள் இந்த அடித்து வச்சிருக்கிற இந்த கலவையை போடுவோம். கலவையை போட்டுட்டு இந்த கலவை நல்லா எண்ணெயில் மசிஞ்சு வரணும். இந்த வெங்காயத்தின்டையும் தக்காளி பழத்தின்டையும் வாசம் எல்லாம் போய் நல்லா மசிஞ்ச ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு நல்லா நாங்கள் மூடுவோம். இப்படி நாங்கள் செய்யக்கல கறி நல்லா தட்டிச்சு நல்ல வாசமாக மீன் குழம்பு மீன் குழம்பு இருக்கும். ஓகே, சூட மீன் குழம்பு தான் நான் அன்றைக்கு வைக்க போகிறேன். ஹஸ்பண்ட் முதல்ல எல்லாம் க்ளீன் பண்ணி மஞ்சள் தூளும் மிளகாய்த்தூளும் யாழ்ப்பாணத்து மிளகாய்த்தூளும் போட்டு ஃப்ரீ ஃப்ரிட்ஜுக்கு வச்சுருந்தவர். அதை எடுத்து தான் இப்போ நான் கறி வைக்க போகிறேன். கரண்டி மஞ்சள் தூள், மிளகாய் யாழ்ப்பாணத்து மிளகாய் தூளுக்குள்ளே இருக்குது மஞ்சள் தூள். ஆனால் அப்படி இருந்து நான் கொஞ்சம் போடுறேன் நிறத்துக்காக. இந்த மிளகாய்த்தூள் ஏற்கனவே மீனுக்குள்ளே போட்டுக்கிறபடியாக நான் ஒரு கரண்டி போடுறேன்.
ஓகே, இப்போ இந்த பதத்துக்கு வந்திருக்குது. இதுக்கு நான் புளிக்கரைசல் எடுத்து வச்சிருக்கிறேன். புளி விட போகிறேன். நல்லா நல்லா புளி புளி உப்பு தூள் மூன்றும் சரியான பதத்துக்கு இருக்கணும். இதுக்குள்ள இனி நாங்கள் மீனையும் போட்டுட்டு தண்ணியையும் விட்டு கொதிக்க போ கொதிக்க விட போகிறோம். உடையிற மீனுன்னு சொன்னால் இறக்குற நேரம் போடுங்கோ. நான் இந்த மீன் சூட மீன். ஓகே, இந்த பதத்துக்கு வந்திருக்கு. நாங்கள் இதுக்குள்ள தண்ணியை தண்ணியை விட்டுட்டு இதுதான் இந்த பதத்துக்கு வந்துட்டு நாங்கள் இப்போ கொஞ்சம் தேங்காய் பால் விட்டு இறக்க போகிறோம். இது கொஞ்சம் தேங்காய் பால் விட்டுட்டு.